ஓனரை கூட்டிக் கொண்டு போய் மாடு செய்த வேலையை நீங்களே பாருங்க. ஒரு நிமிஷம் மெய் சிலுத்து போவீங்க. பாசம் மனிதர்களுக்கு மட்டுமானது என்று நாம் புரிந்து வைத்துள்ளோம். ஆனால் பாசத்தில் மனிதர்களுக்கும் ஐந்தறிவு ஜீவன்களுக்கும் பெரிய பாகுபாடு எதுவும் கிடையாது. ஐந்தறிவு படைத்த ஜீவராசிகளும் தங்கள் குட்டிகளின் மீது அலாதி பாசம் கொண்டவைதான். அதை மெய்ப்பிக்கும் வகையில் இப்போது ஒரு சம்பவம் நடந்துள்ளது. வீட்டில் இருந்து காலையில் மேய்ச்சலுக்காக வெளியே வந்த பசுமாடு ஒன்று மாலை வெகு நேரமாகியும் வழக்கம் போல் வீடு திரும்பவில்லை. ஏற்கனவே நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த அந்த மாடு வீடு திரும்பாததால் மாட்டின் உரிமையாளர் மாட்டை இரவு முழுவதும் தேடினார். ஆனாலும் மாடு கிடைக்கவில்லை. தன் மாட்டை யாரோ பிடித்து சென்று விட்டார்கள் என்று முடிவுக்கு வந்தார் உரிமையாளர். இந்த நிலையில் மறுநாள் காலையில் தன் உரிமையாளரின் வீட்டு வாசலுக்கு வந்தது மாடு. கூடவே உச்சதோணியில் அம்மா என்று குரல் எழுப்பி உரிமையாளரை வாசலுக்கு அழைத்தது. தொடர்ந்து அந்த மாடு முன்னே நடக்க உரிமையாளர் பெண்மணி மாட்டின் பின்னால் நடந்து சென்றார். மாடு திடீரென்று அடர்ந்த காடு போன்ற பகுதிக்குள் சென்றது. உரிமையாளரும் பின்னாலேயே சென்றார். அங்கே மாடு அழகான கன்றுக்குட்டியை பிரசவித்து போட்டிருந்தது. நேற்று மேய்ச்சலுக்கு வந்தபோது கன்று ஈன்றுவிட்ட பசு ஒரு நாள் முழுவதும் தன் குட்டிக்கு காவலாக பக்கத்திலேயே நின்றுவிட்டு மறுநாள் வீட்டுக்கு வந்தது ஆச்சரியத்தையும் நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் இந்த பசுமாட்டின் தாய்ப்பாசம் ஒரு நிமிடம் நம்மையே மெய்சிலுக்க வைத்துவிடும் போல் இருக்கின்றது. இதோ அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க.
ಶಬ್ಬಾಸ್, ತನ್ನ ಕರು ಸ್ಥಾನಕ್ಕೆ ಬಂತು ನೋಡು. ನೋಡಿ, ತನ್ನ ಕರುವನ್ನು ಹುಡ್ಕೊಂಡು ಬಂತಿದ್ದು, ಗುಡ್ಡದ ಮೇಲೆ ಹಾಕಿದ್ದು. ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ, ಅದ್ಭುತ ನೋಡಿ. ತನ್ನ ಮನೆಗೆ ಹೋಗಿ ತನ್ನ ಸೇವಕರನ್ನ ತಾನು ಗುಡ್ಡದ ಮೇಲೆ ಕರ ಹಾಕಿದ್ದೇನೆ ಈ ಸ್ಥಾನದಲ್ಲಿ ಅಂತ ಕರ್ಕೊಂಡು ಬಂತಿದ್ದು.
ಇಲ್ಲೇ ಬಿಟ್ಟಾಕ ಹೋಗಿ ಏನೇ ಈಗ ಮತ್ತೆ ಸೂಕಂತೆ.
ನೋಡಿ, ಇದು ಶ್ರೀ ಶಿವಸದ್ಗುರು ಗೋಶಾಲೆಯ ಹಸು. ಇದು ನಿತ್ಯ ಬೆಟ್ಟಕ್ಕೆ ಮೇಲಿಕ್ಕೆ.
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.